Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52 இருக்குது. இந்த பயிற்சி 2.3 உள்ள செகண்ட் கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3, அதில் உள்ள செகண்ட் கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எக்ஸ் ஆனது மட்டு 17 கீழ் 13 உடன் ஒருங்கிசைவாக உள்ளது எனில் 7x - 3 ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? இதுக்கு வந்து ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. எக்ஸ் ஆனது மட்டு 17, எக்ஸ் போட்டுக்கோங்க, சர்வசமம் மட்டு வந்து என்ன 17, 17 கீழ் எதோட ஒருங்கிசைவாக இருக்குது? 13உடன் ஒருங்கிசைவாக இருக்குது. அப்போ வந்து மீதி வந்து 13. சரியா? எக்ஸ் ஆனது மட்டு 17 கீழ் 13உடன் ஒருங்கிசைவாக உள்ளது. அப்படின்னா 7x - 3 எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? 7x - 3, அதில் உள்ள அந்த மீதி வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? 7x - 3, அதுக்கு வந்து மீதி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மேட்டில் உள்ளதில் எக்ஸ் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கிடுவோம். ஸோ இப்போ எக்ஸ் ப்ளஸ் 13 வந்து இந்த சைடில் வரும்போது மைனஸ் 13 வரும். இப்போ எக்ஸ் மைனஸ் 13 சர்வசமம் மட்டு 17. இப்போ எக்ஸ் மைனஸ் 13 அப்படிங்கிறது வந்து 17 மடங்காகும். சரியா? ஸோ அப்போ எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போட்டிங்கன்னா அது வந்து 17 மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ எக்ஸ் மைனஸ் 17 ஃபஸ்ட்டு வந்து 17 மடங்குன்னா இப்போ வந்து இதில் வந்து 13 இருக்குது. சப்போ நமக்கு 17 கிடைக்கணும்னா ஃபஸ்ட்டு 1 போட்டிங்கன்னா 1 2 3 போட்டிங்கன்னா நமக்கு வந்து எண்கள் வந்து இதில் குறைஞ்சிட்டு தான் போகும். நமக்கு 17 வரணும். 17 வரணும்னா அப்போ இந்த 13 விட பெரிய எண் போட வேண்டியது இருக்கும் இதில். சரியா? 17 மடங்கு வந்து ஃபஸ்ட்டு 17, அதுக்கப்புறம் 34. இப்போது 17 வர்றதுக்கு வந்து நம்ம இதில் வந்து என்ன போட்டாலும், அதாவது என்ன போட்டால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம எக்ஸ் ஈக்குவல் 30 போட்டிங்கன்னா 30லேருந்து 13 கழிச்சிங்கன்னா 17 வரும். இந்த ஃபஸ்ட்டு உள்ள 17 மடங்கு 17 வரும். சரியா? ஸோ அப்போ 30 எக்ஸ் ஈக்குவல் 30 போடுங்க, 30லேருந்து 13 கழிச்சிங்கன்னா 17. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் 30, 30 மைனஸ் 13 is equal to 30லேருந்து 13 கழிச்சிங்கன்னா 17. ஸோ அப்போ 17 17 வகுத்திங்கன்னா 1. ஸோ அப்போ வந்து மீதி வந்து நமக்கு 0 கிடைக்குது. ஸோ அப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த எக்ஸ் மதிப்பு வந்து correct. Therefore x is equal to 30. சரியா? இப்போ வந்து இது கண்டுபிடிக்கணும்னா 7x - 3, 7x - 3 மட்டு 17இன் கீழ் எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஒய்ன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். சரியா? ஸோ அதை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ஒய் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஒய் is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 7x - 3 இந்த ஒய் இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய்யில் வரும். சர்வசமம் மட்டு 17. சரியா? ஸோ இப்போ எக்ஸுக்கு வந்து எந்த மதிப்பு போட்டிங்கன்னா, ஏற்கனவே எக்ஸுக்கு வந்து என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? 30. ஸோ அந்த மதிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபார்மேட் கொண்டு வந்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒய்க்கு வந்து என்ன மதிப்பு போட்டோன்னா போட்டு அதை வந்து அந்த அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்லேருந்து கழிச்சுன்னா அது வந்து 17 மடங்காக இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? ஸோ அதாவது எக்ஸுக்கு கண்டுபிடிச்ச மதிப்பு என்ன, இதில் இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அந்த கொடுத்ததை வச்சு நம்ம எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த எக்ஸ் மதிப்பு இதில் போடுங்க. ஸோ இப்போ 7 × 30 - 3 - y x equal 30 போடும்போது சர்வசமம் மட்டு 17. இப்போ 7 3 21 0 -3 - y சர்வசமம் மட்டு 17. ஸோ இப்போ 210லேருந்து 3 கழிச்சிங்கன்னா 207. 207 - y சர்வசமம் மட்டு 17. இப்போ இந்த 207 - y அப்படிங்கிறது வந்து 17இன் மடங்காக இருக்கும். ஸோ இப்போ 207 - y என்பது 17 மடங்காகும். ஸோ இப்போ ஒய்க்கு எந்த மதிப்பு போட்டோன்னா நமக்கு வந்து அது வந்து மீதியின்றி 17ஆல் வகுப்படும். சரி, இது 207க்கு முன்னாடி உள்ள எண் வந்து 17ஆல் வகுப்படக்கூடிய எண் வந்து 204. சரியா? அப்போ அந்த 204 வர்றதுக்கு நம்ம இதில் அந்த ஒய்க்கு என்ன மதிப்பு போடலாம்? 3 போட்டோன்னா 207லேருந்து 3 கழிச்சிங்கன்னா 204 வருமா? ஸோ அந்த 204 வந்து 17ஆல் 12 வாட்டி வகுப்படும். சரி, எப்போவுமே அந்த மெயின் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணணுமா மைனஸ் பண்ணணுமான்னு பார்க்கணும். பார்த்துட்டு சரியா, மைனஸ் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி வந்து 17ஆல் வகுப்படக்கூடிய எண் என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். 17ஆல் வகுப்படக்கூடிய எண் எந்த எண் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இப்போ இதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் கழிச்சுன்னா அந்த எண் வருமோ அந்த எண்ணெய் இதில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான அந்த எண்ணாக இருக்கும். சரி, இது ப்ளஸ் இருந்துச்சுன்னா இந்த 207க்கு அப்புறம் என்ன எண் வந்து இருக்குதோ அந்த எண் கூட எந்த எண்ணை கூட்டினேன்னா 17ஆம் வாய்ப்பாடில் 207க்கு அப்புறம் எந்த எண் இருக்குதோ அந்த எண்ணை எழுதிக்கிடணும். எழுதிட்டு சரியா, இந்த 207க்கும் இதுக்கு அடுத்த 17ஆம் வாய்ப்பாடில் இந்த 207க்கு அப்புறம் வரக்கூடிய அந்த எண்ணை எழுதிட்டு அதுக்கு இடையில உள்ள கேப் என்னவோ, அதாவது வித்தியாசம் என்னவோ அந்த எண்ணை வந்து நம்ம கூட்டல் சைன் போட்டாங்கன்னா கூட்டல் அந்த கூட்டுறோம். அவ்வளோ எண்ணால் 2ஆலேயோ அல்லது 5ஆலேயோ கூட்ட வேண்டியிருக்கும். புரியுதா? அதாவது மைனஸ் சைன் இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி 17ஆல் வகுப்படக்கூடிய எண்ணை எழுதிட்டு இதுலேருந்து இதுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்னமோ அந்த எண்ணை இங்கே எழுதணும். இதே இதில் ப்ளஸ் சைன் போட்டிருந்தாங்கன்னா இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்ணுக்கு அதுக்கப்புறம் உள்ள எந்த எண் வந்து 17ஆல் வகுப்படுமோ அந்த எண்ணுக்கும் இந்த கொடுத்துருக்கக்கூடிய எண்ணுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை வந்து இதில் எழுதி ப்ளஸ் சைன் போட்டோம்னா இதில் எழுதி கூட்டணும். கூட்டினா 17ஆல் மீதியின்றி வகுப்படும். இப்படி வந்து ஈஸியான இந்த ட்ரிக்கை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து 204 வந்து 17 மடங்கு. ஸோ அப்போ நான் இதை வந்து கழிக்க தான் செய்யணும். அப்போ 17 மடங்கு வந்து 204. அதனால் இதுக்கு முன்னாடி உள்ளதை நான் எடுத்திருக்கேன். இப்போ 17இல் வகுப்படக்கூடிய எண்ணெய் எடுத்திருக்கேன், 17வது வாய்ப்பாடில் உள்ளது. ஸோ அப்போ இந்த 204 வர்றதுக்கு வந்து நான் எத்தனை எண்ணெய் வந்து இதுலேருந்து கழிக்கணும்? 207லேருந்து 204 கழிச்சிங்கன்னா 3 வரும். ஸோ அப்போது இந்த ஒய்க்கு வந்து நான் 3ங்கிற மதிப்பு கொடுத்தேன்னா எனக்கு 204 அப்படிங்கிற 17வது வாய்ப்பாடில் வரக்கூடிய எண் கிடைக்கும். ஸோ அப்போ இது வந்து 17ஆல் மீதியின்றி வகுப்படும். சரியா? ஓகே. ஸோ அப்போ y is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இப்போ 207 - 3 is equal to 204. 204 4 17ஆல் வகுத்தீங்கன்னா 12. ஸோ அப்போ y is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கும் போது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து 17ஆல் மீதியின்றி வகுப்படுது. ஸோ அப்போ தெர்ஃபோர் ஆன்சர் வந்து y is equal to 3. So இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. 7x - 3 ஆனது 3உடன் ஒருங்கிசைவாக இருக்கும். சரியா? ஸோ இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2 வந்து முடியுது. Thank you.